கிரகத்தோட பலம் பொதுவாக ஒரு ஜாதகத்தில் இந்தந்த கிரகங்கள் பலமாக தான் இருக்கா நம்ம ஜாதகத்தில் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது எப்படி? பொதுவாக ஷட்பலம், நைசார்கிய பலம், திருக்பலம், திக்பலம், காலபலம், சேஷ்டா பலம், இது மாதிரி நிறைய பலத்தை வச்சு நம்ம கிரகத்தோட பலத்தை கண்டுபிடிப்போம். ஸ்ட்ரைட்டாக பார்த்தோன்னே ஒரு ஜாதகருக்கு இந்த கிரகம் பலமாக தான் இருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த கிரகம் நட்பு நிலையில் இருக்கான்னு பாருங்கள். ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், இது டைரக்டான வலு, நேரடி வலு. ஒரு கிரகம் நட்புக்கு கீழே இறங்காமல் பார்த்துக்கணும். நட்புங்கிறது ஒரு 40-50% அந்த கிரகம் வலுவோடு இருக்கிறது என்று நம்ம எடுத்துக்கலாம். நட்புக்கு கீழே இறங்கும்போது பகைன்னு வரும்போது 25, நீசங்கிற போது 10% தான். சரிங்களா? இதுலேயும் கிரகணம்லாம் ஆயிடுச்சுன்னா சுத்தமாக வேலையை பார்க்க முடியாது, அந்த மாதிரி போயிடும். ஸோ பகை பெறாமல் நட்பு ரீதியிலேயாவது கிரகம் இருக்கணும்.